நுழைந்திருக்கிறார்கள்.
சரி, முதலாவது உங்களை வழுவ வைக்கிறது எது தெரியுமா? இந்த உலகத்தில் உள்ள சில பாவங்கள். நீங்க பாவம்னாலே சிலருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது அந்த வேர்டு. ஆனா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அதுதான் போராட்டமே. இன்னைக்கு நானும் பாவத்தோடு போராடுகிறேன். ஏன்னா நானும் பரலோகம் போய் சேரணும்ல. ஒரு சின்ன முக சுளிப்பு கூட என்னதுதான்? ஒரு பாவம் தான். பாவமா இல்லையா? நான் அப்படி பார்க்குறீங்க. முகத்தை அப்படி ஒரு சுளிப்பு சுளிச்சாலே அதுக்கு பேர் என்னது? அதுவும் பாவம். அப்படி தலையை அப்படி பார்த்துட்டு இப்படி திருப்பிட்டாலே அதுவே என்னது? பாவம். சொல்ல வேண்டியாத ஒரு வார்த்தையை சொல்லிட்டாலே அது என்னது? பாவம். கேட்க வேண்டாத கேள்வியை கேட்டுட்டா அது என்னது? பாவம். அப்போ பெரிய பாவத்தை செஞ்சாதான் பாவம் இல்லை. பரலோக பயணிகளே, பரலோகத்துக்கு பயணம் செய்கிற யாத்திரிகர்களே, நீங்க ஆண்டவருக்கு பிடித்தம் இல்லாத எதையோ ஒன்றை செய்தால் கூட நீங்கள் வழுவி போக வாய்ப்பு உண்டு. இங்க எழுதுகிறார், நீங்கள் நமது தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டி ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிற பக்தியற்றவர்களாகிய சிலர் பக்க வழியாய் வந்துட்டாங்க. சொல்றாரு, முதல்ல இந்த உலகமெல்லாம் பெருகி கிடக்கிற பாவம் இப்ப எது தெரியுமா? காம விகாரத்திற்கு ஏதுவான பாவம், அசுத்தங்கள். வாலிபர்கள் எதை தேடி ஓடுறாங்க? தேவையற்ற காரியங்கள். இதை இன்றைக்கு உலகத்துல தலைவிரித்து ஆடுகிறது. வேதத்தில் பல இடங்களில ஆண்டவர் இதை எச்சரித்திருக்கிறார். யூதா ரொம்ப திட்டமா சொல்றார், பக்தியா இருக்கிறேங்கிறாங்க, ஆனா இன்னொரு பக்கம் வாழ்க்கையில என்ன இருக்குது? செக்ஷுவல் சின் இருக்குது, பாலியல் பாவங்கள் இருக்கிறது, அசுத்தங்கள் இருக்குது. சில நாட்களுக்கு முன்பதாக, நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, ஒரு சகோதரி என்னோடு கூட பேசினார்கள். அவர்கள் பேசின காரியங்கள் என் இருதயத்தை சுக்கு நூறா உடைச்சிருச்சு. ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பக்தி உள்ளவர், ஆனா அந்த பக்தி உள்ளவருக்கு பின்னாடி இன்னொரு லைஃப். அந்த லைஃபை கேட்டீங்கன்னா நீங்கள்லாம் கண்ணீர் விடாம அந்த இடத்த விட்டு போகவே மாட்டீங்க. அப்ப யோசிக்கிறேன், ஒரு புறம் பக்தி, பின்னாடி என்ன இருக்குது? பாவம். ஒரு புறம் பக்தி, இன்னொரு புறம் அசுத்தம். ஒரு படி முன்னேறும் போது இந்த பாவம் என்ன செய்யும்? பின்னாடி இழுக்கும். ஒரு படி ஆண்டவருக்காக போகணும்னு நினைக்கும் போது இந்த பாவம் வலுவ பண்ணும். இதையும் செய்ய முடியல, இதையும் விட முடியல. இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இன்னைக்கு உலகத்தில் அநேகருக்கு இருக்குது. ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, பாவம் செய்கிறவர்கள் வழுவி விழுந்து விடுவார்கள், அவர்களுக்கு ஆக்கினை இருக்கிறது அப்படின்னு அந்த வசனமே சொல்லுது. அந்த வசனத்தை வாசிங்கம்மா. சிலர் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறார்கள், அவர்கள்
அவர்கள் இந்த ஆக்கினைக்குள்ளாவார்கள் என்று
ஆக்கினைனா என்ன தெரியுமா? தண்டனை. இவங்க பக்தி உள்ளவங்க தான், ஆனா வாழ்க்கையின் பின்பகுதி, other side of the coin, பாவம் இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன இருக்குது? தண்டனை. அவங்க வழுவிடுவாங்க. சரி, இன்னும் நிறைய வசனம் இருக்குது. ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
பொருளாசையுடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்ளுவார்கள்.
கொள்ளுவார்கள்.
பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது.
ஆக்கினை என்னது?
அது.
பொருளாசை உடையவர்களுக்கு என்ன இருக்குதா? நீங்க நினைக்கிறீங்களா நம்ம ரொம்ப பொருளாசை இருந்தா அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துக்குவார், அது ப்ராஸ்பேரிட்டி, ஆண்டவர் வந்து செழிப்பின் ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார். இல்லை, பொருளை கொடுப்பது ஆண்டவர், ஆனால் பொருளாசையை கொடுப்பது ஆண்டவர் அல்ல. அப்போ வழுவச் செய்கிற இன்னொரு காரியம் என்ன தெரியுமா? ஒண்ணு காம விகாரம், அடுத்து பொருளாசை. யாக்கோபு ஐந்து பனிரெண்டுல இதே போல பொய் என்ற ஒரு பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு மூன்று ஆறுல இருமாப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் பதிமூன்று ரெண்டு வாசியுங்கள். அந்த வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு கொஞ்சம் பயமா வேற இருந்துச்சு. ரோமர் பதிமூன்று ரெண்டு.
ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான்.
ம்
அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை வருவித்துக் கொள்கிறார்கள்.
ஜஸ்ட் லிசன், கொஞ்சம் கவனிங்க. அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவர்கள் யாருக்கு எதிர்த்து நிற்கிறாங்களா? ஸ்கூல்ல முந்திலாம் நம்ம எழும்பி நின்று குட் மார்னிங் டீச்சர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பசங்க மதிக்கிறதே இல்லை. இல்லை டீச்சரே வந்து பாருங்க, ஒரு பையன் டீச்சரை அடித்து அவருக்கு மேக்ஸிலரி போனே உடஞ்சி போயிருச்சான், நம்புறீங்களா? இன்னொரு பையன் டீச்சர் மேலே கோபம் வந்து தன்னை திட்டினார்னு போய் அவருடைய பைக்கை சுக்கு நூறாக உடச்சி அவர் கிளாஸ் முடிச்சுட்டு போய் பார்க்குறாரு, பைக் அவ்வளோ சின்ன பின்னமாக இருக்கிறது. வாலிப மகனே, வாலிப மகளே, பெற்றோர் உனக்கு மேல் தேவன் வைத்த அதிகாரம், உன் ஆசிரியர்கள் உனக்கு மேல் ஆண்டவர் வைத்த அதிகாரம், உங்க போதகர் உங்களுக்கு மேல ஆண்டவர் வைத்த அதிகாரம். இந்த அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவங்க ஆக்கினையே அடைவார்கள் அப்படின்னு சொல்லி, அப்படின்னா அவங்க வழுவி போயிடுவார்களாம். சரி, இன்னும் சில வசனங்கள் பயங்காட்டுறதுக்கு சொல்லல, ஆண்டவர் நம்மை வழுவாது காக்க வல்லவர். ஹல்லேலூயா. இதெல்லாம் தெரிஞ்சுக்கல அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? வழுவி விழுந்து விடுவோம். சரி, சில ஷாப்பிங் மால்ஸ்க்கு போறீங்க, அப்போ வந்து ஃப்ளோர் வெட்டாக இருந்துச்சுன்னா அவங்க மாப் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு போர்டு வச்சுருப்பாங்கல்ல, வெட் ஃப்ளோர் அப்படின்னு பார்த்துருக்குறீங்களா? இப்படி ட்ரையாங்கிள் ஷேப்பில் ரெட் கலரில் வச்சுருப்பாங்க. ஏன்? தரை ஈரமாக இருக்குது, வழுக்கி விழுந்துடாதீங்க. நீங்கள் விழுந்துட்டு ஏன் தரையை ஈரமாக வச்சிங்கன்னா அவன் சொல்லுவான், நான் தான் வச்சேன்ல வெட் ஃப்ளோருன்னு, நீ அதை பார்த்து எதுக்கு அதில் போன அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, ரோடில் பள்ளம் இருக்குன்னா அங்கே ரோடில் வந்து நமக்கு ஒரு சிக்னல் வைக்கிறாங்க, ஏதோ ஒரு அடையாளம் வைக்கிறாங்க, இந்த ரோடில் வேலை நடக்குது, இங்கே போகாதீங்க. நீங்கள் டெட் எண்ட் வரைக்கும் போயிட்டு ஐயோ நம்ம திரும்பி வர முடியலேன்ட்டு அப்புறம் காரை ரிவர்ஸ்லேயே எடுத்துட்டு வந்தா தப்பு நம்ம மேல. அப்போ ஆண்டவர் எச்சரிக்கிறார், இதெல்லாம் உன்னை வழுவ பண்ணும், இதெல்லாம் உன்னை ஆக்கினைக்கு உள்ளாக்கி விடும். சரி, இருமாப்பு அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவர்கள் ஒன்று பேதுரு ரெண்டு பதினாலுல தீமை செய்கிறவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்குது. சரி, லூக்கா இருபது நாற்பத்தி ஏழுல ஏழைகளை வஞ்சிக்கிறவர்கள் ஆக்கினை அடைவார்கள் சொல்லியிருக்குது. லூக்கா ஆறு முப்பத்தி ஏழுல மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்கிறவர்கள் ஆக்கினைக்குள்ள ஆவார்கள். நீதிமொழி இருபத்தி எட்டு இருபதுல உண்மையற்றவர்கள் ஆக்கினைக்குள்ளாவார்கள். நீதிமொழிகள் பத்தொன்பது பத்தொன்பதுல கடும் கோபி ஆக்கினைக்குள்ளாவார். எப்படி?
கடுங்கோபி.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கடுங்கோபி ஆக்கினைக்குள்ளாவான். நமக்கு கோபம்லாம் எங்க வருது? மூக்குக்கு மேல வருது, கொஞ்ச நஞ்ச கோபமா வருது. ஆண்டவர் சொல்றாரு, கோபம் கூட எனக்கு உகந்தது அல்ல. நீ கோபப்பட்டா யாருக்கு இடம் கொடுக்கிற? பிசாசுக்கு இடம் கொடுக்கிற. பிசாசு உள்ள வாரான், அவன் உள்ள வந்துட்டா உன்னை என்ன செஞ்சிருவான்? வழுவி போக பண்ணி விடுவான். இந்த வசனம்லாம் நமக்கு தெரியணும். பைபிள்ல தானே எழுதி இருக்குது. நம்ம என்ன வசனம் தான் பிடிக்கும் நமக்கு? திகையாதே கலங்கனை பாட்டணும்ல, கலங்காதே திகையாதே அப்படின்னு பாடினா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நமக்கு எப்பவுமே நம்ம பாடுகள்ல இருந்து விடுதலை அடையிறதுக்கு தான் நம்ம வழி தேடுறோமே ஒழிய, பரிசுத்தமாகி பரலோக போறதுக்கு பல வேளைகளை நம்ம ஆண்டவரை தேடுறதில்லை. இன்னைக்கு நான் சொல்றேன், வழுவாதபடி உங்களை காக்க வல்லமையுடைய ஒரு ஆண்டவர். நீதிமொழிகள் பன்னெண்டு ரெண்டு சொல்லுது, துர்ச்சிந்தனைகள் உள்ளவனை ஆண்டவர் ஆக்கினைக்கு உட்படுத்துவானா. இன்னைக்கு அநேகருக்கு ப்ராப்ளம் எங்க தெரியுமா? மைண்டு. சரீரப்பிரகாரமா பாவம் செஞ்சா தப்புன்னு சொல்றது பழைய ஏற்பாட்டு பிரமாணம். ஆனால் புதிய ஏற்பாட்டுல சிந்தையில யோசிச்சாலே என்னது இருக்கா? மலை பிரசங்கத்துல சொல்லியிருக்கிறாரா, நீ சகோதரனை பகைச்சாலே கொலைப்பா. இதுதான் இயேசுடைய உபதேசம். பழைய ஏற்பாடு கொலை செய்தவனை நீ கொலை செய், பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண், இது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டுல உன் மைண்டே சுத்தமா இருக்கணும். யங்ஸ்டர்ஸ் உங்களை சொல்றேன், எப்பவுமே உங்க சிந்தையை சுத்தமா வச்சுக்கிறதுக்கு ஏசப்பாட்டை வந்து உங்க ரத்தம் என்னை எப்பவும் கழுவட்டும்பா, என் சிந்தை சுத்தமா இருக்கட்டும். சு துர்ச்சிந்தனைகள் உள்ளவனை துர்ச்சிந்தனைகள் உள்ளவனை ஆண்டவர் ஆக்கினைக்கு உட்படுத்துவாராம். இதெல்லாம் சொல்லித்தரதில்லை நமக்கு. பல இடங்களிலே சபைகளிலும் இதை சொல்லித்தரப்படுகிறதில்லை. இன்னைக்கு நான் உங்களுக்கு அன்பா சொல்றேன், இந்த வசனங்கள் எல்லாம் வீட்டுல போய் படிச்சு இப்படிலாம் இருக்குதே ஆண்டவரே, பாவம் செஞ்சா ஆக்கினை தீர்ப்புக்கு உள்ளாவோன்னு சொல்லியிருக்குதே, பாவம் செஞ்சா வழி விலகி போயிடுவோன்னு சொல்லியிருக்குதே ஆண்டவரே, இதெல்லாம் என்கிட்ட இருக்கக்கூடாது ஆண்டவரே. அக்கிரம சிந்தை இருக்கக்கூடாது, பொருளாசை இருக்கக்கூடாது, பொய் இருக்கக்கூடாது, இருமாப்பு இருக்கக்கூடாது, அதிகாரத்துக்கு நான் எதிர்த்து நிற்கக்கூடாது, தீமை செய்யக்கூடாது ஆண்டவரே, ஏழைகளை வஞ்சிக்கக்கூடாது ஆண்டவரே, மற்றவர்களை சும்மா குற்றவாளின்னு சொல்லக்கூடாது, உண்மையற்றவளா இருக்கக்கூடாது, கடுங்கோபியா இருக்கக்கூடாது, துர்ச்சிந்தனையோடு இருக்கக்கூடாது ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்துங்க. வசனம் தெரிஞ்சு அந்த வசனத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணோம்னா வாழ்க்கை சுத்தமாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுங்க. வழுவாதபடி நம்மை காக்க வல்லமையுடைய ஒரு தேவன். ஒரு விசை உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட அந்த பரிசுத்தமுள்ள விசுவாசத்தை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். சரி.